வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. நடிகர் விஜயினுடைய goat படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு முன்னாடியே வந்து ஏற்கனவே ஒரு மூணு சிங்கிள் வந்துருச்சு, அப்புறம் டீசர் வந்துச்சு, ட்ரெய்லர் வந்துச்சு, எல்லாத்தையும் நீங்க பார்த்துருப்பீங்க. இப்ப மீண்டும் நான்காவது சிங்கிள் ஒன்று வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நான்காவது சிங்கிளையும் அப்ப யுவன் சங்கர் ராஜா மீது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து பிஜிஎம்லயும் சரி பாடல்களையும் சரி பட்டையை கலப்புவாரு. ஏன் வந்து இந்த படங்கள் இந்த படத்துல அதுவும் குறிப்பா கோட்ல வந்து அவருடைய அந்த பிஜிஎம்மோ இல்லைன்னா பாடல்களோ பெருசா கவர முடியாத அளவுக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கலவையான விமர்சனங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பாடல் இதே யுவன் சங்கர் ராஜா பாடி அவர் வந்து இசையமைத்து ஒரு பாடல் வெளியிட்டிருக்காங்க. அது எதற்காகனா எந்த சினிமாவுக்காகவும் கிடையாது, சென்னையில நடத்தப்படுகிற அந்த கார் பந்தயம், கார் ரேஸ் ஒன்று நடத்த போறாங்க தமிழ்நாடு அரசாங்கம். நம்ம uthaynithi Stalin, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற uthaynithi Stalin வந்து அதற்கான முன்னெடுத்துக்கார். ஃபார்முலா ஃபோர்னு ஒரு கார் பந்தயத்தை அவங்க நடத்த போறாங்க. இதற்காக வந்து ஒரு பாடலை அவர்கள் வந்து உருவாக்கி அந்த பாட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பாடலை கேட்ட இணையவாசிகள் பல பேரும் இதற்கு மெனக்கட்டு பயங்கரமா இது வந்து ரொம்ப வைபா போட்டிருக்கிற அளவுக்கு கூட goat படத்தினுடைய பாடல்கள் இல்லையேன்ற மாதிரி இணையத்துல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா சும்மாவே ஏதோ ஒரு விஷயத்த பேசுவாங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்ததுன்னா இதையும் அதையும் கிளப் பண்ணி பேசக்கூடிய ஆட்கள் இருக்க தானே செய்வாங்க இல்லையா? ஆனா அவருடைய பிறந்த நாள், ஆஹ் யுவனோட பிறந்த நாள் வருது. ஸோ பிறந்த நாள் அப்போமா அந்த ஃபோர்த்து சிங்கிள் எப்படி ஒரு பட்டையை கிளப்புற மாதிரி இருக்குமா, அல்லது வந்து ஏற்கனவே மூணு சிங்கிள் வந்து அதுல ஏற்பட்ட கலவையான விமர்சனங்கள் மூலமா இருக்குமா? ஏன்னா இந்த goat படத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மற்ற vijay படங்கள் எப்போ வந்தாலும் வருவதற்கு முன்பாக ஒரு பெரிய ஹைப் இருக்கும். அது அந்த ஹைப்னா அப்படி சொல்ல முடியாது, அவ்வளவு வந்து இணையமே தெரிக்கும், எல்லா பக்கமும் வந்து அதை பத்தியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. பாடல் வந்து பட்டை கிளப்பி இருக்கும். இப்ப கடந்த முறை வந்து படம் கலவையான விமர்சனம் பெற்றாலும் பாட்டுல வந்து ஒரு அடிச்சுக்க முடியாது அனிருத் அப்படின்னு அவங்க அந்த மாதிரி வந்து பேசுவாங்க. பெரும்பாலும் இவருடைய பிஜிஎம்ஏ யுவனுடைய பிஜிஎம்ஏ பாத்தீங்கன்னா ரொம்ப வேற மாதிரி வைபா இருக்கும். ஆனா vijay படத்தினுடைய இந்த படத்துல மட்டும் குறிப்பா கோட்ல மட்டும் ஏதோ ஒரு தாமதமோ இல்லை ஏதோ ஒரு தயக்கமோ அந்த படத்தை குறித்தது பெருசா விமர்சனம் பண்ணாம பெருசா பேசாம ஒரு பெரிய அளவுக்கு விளம்பரங்கள் அது ஒரு பெருசா இல்லாத மாதிரியோ ரொம்ப சைலண்டா ஒரு மாதிரி வந்து ஷட்டிலா இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றத்தை ஏன் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் தெரியல. என்ன காரணம்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து அடுத்த அடுத்த கட்டமா அரசியலை நோக்கி போறாரு. அப்ப போறதுக்கு முன்னாடி வந்து ஒரு இன்னொரு கடைசி படம் இருக்கு. கடைசி படத்துக்கு முந்தைய படம் இது. இந்த படத்துல இவரோட சேர்ந்து நிறைய ஸ்டார் காஸ்டும் இருக்காங்க. பிரசாந்த் இருக்காரு, பிரபுதேவா இருக்காரு, மோகன் இருக்காரு, இன்னும் பல பேர் அதுல இருக்காங்க. இப்படி நட்சத்திர பட்டாளமே இருக்கிற ஒரு படத்துக்கு, அதுவும் வெங்கட் பிரபு சொல்ல போனா அவருடைய படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கலவையான ஆட்கள் இருந்தா கூட படத்தை எப்படியாவது தள்ளிக்கிட்டு வந்து கரையேற்றிடுவார். ஏதாவது மேஜிக் பண்ணி மக்கள்கிட்ட அந்த படத்தை வந்து அப்பா வெளியில போகும்போது பாக்குற வரைக்கும் என்ன நடந்தாலும் வெளியில போகும்போது ஒரு மாதிரி சாட்டிஸ்பேக்ஷனா செட் பண்ணி அனுப்புறதுல வெங்கட் பிரபு வந்து ரொம்ப கை தேர்ந்தவர். ஆனா சமீபத்துல அவருடைய கடைசி படம் பெருசா எடுபடலை.
ஆனா ajithுக்கு அவர் தொடர்ந்து பண்ண படங்கள்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருக்கு. இப்ப இவரோட காம்போ சேர்ந்திருக்காரு. பட் நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஆஹ் goat படத்துல vijay நடிக்கிறாரு. அந்த படத்தை வந்து வெங்கட்பிரபு தான் இயக்குறாரு. ஆனா venketprabhu இதுவரைக்கும் கிட்டத்தட்ட பல பேட்டிகள் கொடுத்துட்டாரு goat பத்தி. பல முறை பல விஷயங்களுக்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டாரு. பட் எந்த கேள்விக்கு பதில் சொன்னாலும் இல்லைன்னா எப்ப பேட்டி கொடுத்தாலும் அந்த பேட்டியில ஒரு விஷயத்த அவர் மறக்காம குறிப்பிடுவார். அந்த பேட்டி சாராம்சம் முடியறதுக்குள்ள ஒரு வாட்டியாவது ajith குறித்து பேசாம இருக்கவே மாட்டாரு. ajith கிட்ட வந்து நான் அந்த goat சம்பந்தமா சொன்னேன், அவர் உடனே வாழ்த்தினாரு. goat சிங்கிள் ரெடி பண்ணி அவர்கிட்ட அனுப்பிச்சேன், கேட்டுட்டு ரொம்ப பிரமாதம்னு சொன்னாரு. ஆஹ் vijayக்கு வாழ்த்து சொன்னாரு, டீமுக்கு வாழ்த்து சொன்னாரு, டீசர் அனுப்பிச்சேன் ரொம்ப நல்லா இருக்கு, நீ வந்து மங்காத்தா விட பெரிய வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தினார் vijayன்னு. அப்புறம் வந்து குட் பேட் அக்லியோட டிஷர்ட்டை வந்து venketprabhu வந்து வெளி வெளி கொண்டு வந்து காமிக்கிற மாதிரி அதுல ப்ரமோஷன் போடுற மாதிரி கோட்டை ப்ரமோட் பண்ணுவாரு. ஸோ ஒட்டுமொத்தமா vijayயினுடைய படத்தை இயக்கிட்டு இருக்கிற venketprabhu அந்த ப்ரமோஷனுக்கு பெரும்பாலும் ajithை பயன்படுத்திக்கிறார். ரெண்டு பேரும் நண்பர்கள், அது வேற விஷயம்னு வச்சுங்களேன். vijayயும் ajithும் நண்பர்கள், venketprabhu ரெண்டு பேருக்கும் படம் பண்ணியிருக்காரு. இது ஒரு பாசிட்டிவான வைப்பா கூட நம்ம எடுத்துக்கலாம். அதை நம்ம வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்தோட நான் சொல்லலை. ஆனால் அங்கேயும் பப்ளிசிட்டிக்காக அவங்கள தான் பயன்படுத்துறாங்க. இது வந்து புதிய யுக்தியா இருக்கு, புதுவிதமான அனுபவத்தை vijay ரசிகர்களுக்கு கொடுக்கும் போல இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் vijay படம் வருதுன்னு சொன்னாலே ajith ரசிகர்களுக்கு வந்து இவங்க என்ன போட்டாலும் கவுண்டர் அங்க போட்டே இருப்பாங்க, அங்க என்ன போட்டாலும் இவங்க இதை மாத்தி சொல்லிட்டே இருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா goat பட ப்ரமோஷன் venketprabhu ஒரு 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 எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போட்டுட்டு கீழே ajith இதை சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே இப்ப ajith ரசிகர்கள் அதை வாழ்த்துறதா இல்லைன்னா என்னடா பண்றதுன்னு தெரியாம அவங்க திக்கும் காட்டிட்டு இருக்காங்க. ரொம்ப கிளவரா venketprabhu என்ன பண்றாருன்னா vijayயும் ajithையும் கரெக்டா பேலன்ஸ் பண்ணி அப்படியே எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு பெரிய வைபா ப்ரமோஷன் இல்லைனாலும் அவர் ரொம்ப அழகா வந்து சூட்சமத்தை கையில எடுத்துட்டாரு. ரெண்டு ரசிகர்கள் தானே பட்டையை கிளப்பிட்டு இருப்பாங்க, அந்த ரெண்டு பேரையும் ஒரே போட்ல ஏத்திட்டா பயணம் பண்ணி தானே ஆகணும். யார் என்ன பண்ணாலும் ரெண்டு பேருக்கும் சிக்கல். இது எதுக்கு இந்த சிக்கல்? அதனால அப்படியே அவங்க ரெண்டு பேருமே நம்ம வந்து அப்படியே நகர்த்தி தள்ளிட்டு போயிடுவோம்னு சொல்லி venketprabhu மிக நுட்பமா இந்த விஷயத்த கையில் எடுத்திருக்காரு. மிக ஆச்சரியமா இருக்குங்க. ஏன்னா இந்த நேரம் வந்து சாதாரண வேறு ஒரு படங்கள் இருந்தது, இல்லை வேறு ஒரு இயக்குனர் இந்த இந்த மாதிரி vijay படத்தையோ இல்லை ajith படத்தையோ வந்து இயக்கிட்டு இருந்தாலோ இல்லைன்னா அது வந்து ரிலீஸ் நேரத்துல நெருங்கி இருந்தாலோ இத்தனை நேரம் வந்து இணைய வந்து பரபரப்பா கொதிச்சுக்கிட்டு இருக்கும். இந்த ரெண்டு மூணு நாள் படம் ரிலீஸ் ஆக போகுது, அப்ப எப்படி கொதிச்சிருக்கும் பாருங்க. அது எதுவுமே இல்லாத அளவுக்கு ரொம்ப காம்பாக்டா, ரொம்ப ஷட்டிலா, ரொம்ப கூலா போயிட்டு இருக்காங்க. ஹீரோ இதை பத்தி வாயே திறக்கல. அதான் vijay படத்தை பத்தி பெருசா வாயே திறக்கல, ஒரு பேட்டி கூட கொடுக்கவே இல்லை, ஒரு பத்திரிகையாளரையும் சந்திக்கவே இல்லை. ஆனாலும் அந்த படம் தொடர்பான ஒரு விஷயத்தை ajithை வச்சு பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு venketprabhu.
இது வித்தியாசமா இருக்குல்ல? உண்மையிலேயே இது புதிய அனுபவமா தான் இருக்கும். படம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம படம் பார்த்துட்ட பிறகு நம்ம பேசலாம். ஏன்னா அந்த படத்திற்கு வந்து அது கதையா இருக்கும், இது கதையா இருக்கும், இதுதான் கதையா இருக்கும். ஏன்னா வெங்கட் பிரபு ஒரு லைன் சொல்லிட்டாரு. அந்த லைனுக்கு என்னென்னலாம் வந்து கண் காது மூக்கு வச்சு கதை பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. படம் பார்க்காம நம்ம ஒரு கதையை சொல்லி, ஏன்னா நமக்கு கதை தெரியாம நம்ம அதை என்ன சொல்ல போறோம் நம்ம. அதனால ஸோ இன்னும் ஆனது ஆகி போச்சு. இன்னும் ஒரு நாலு நாள் தானே, அருமையா நாலு நாள் கழிச்சு படம் வந்துடும். படம் வந்த பிறகு படத்தை பார்த்துட்டு goat உண்மையிலேயே வந்து விஜய்க்கு எவ்வளவு தூரம் கை தூக்கி விட்டுருக்கு, இந்த விமர்சனங்கள்லாம் வந்தது இல்லை, இந்த நெகட்டிவான விமர்சனங்கள், அப்புறம் வந்து பாடல் சரியில்லை, இவருடைய நடனம் சரியில்லை, அவருடைய அந்த தொழில்நுட்ப ஏஐ டெக்னாலஜி சரியில்லை, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரியா இருந்துச்சு அப்படின்னு சொல்ற அந்த விஷயங்கள் எல்லாம் மறக்கடிக்கப்படுதா? ஏன்னா அதுல விஜயகாந்த்லாம் வர்றதா அதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? இது எந்த அளவுக்கு goat படத்துக்கு கை கொடுக்குது அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்கிரீனுக்கு மேல goat வந்து போடப்படுறதா சொல்லப்படுது. அவ முந்தைய படத்தை வந்து அதை பீட் பண்ற அளவுக்கு இந்த படம் இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி இந்த வீடியோ முடிச்சுட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். vijay அரசியல் கட்சியை வந்து தொடங்குறாரு, தொடங்கிட்டாரு, மாநாடு நடத்த போறாரு, மக்களுக்கு நான் நல்லது செய்ய போறேன்னு சொல்லி வருகிற அந்த vijay இப்பொழுது இருந்தே அவர் அந்த வேலையை வந்து கண்டிப்பா செய்ய ஆரம்பிக்கணும். ஊழலை ஒழிப்பேன்னு சொன்னா மட்டும் பத்தாது. இப்போ இந்த படம் வருது, இன்னும் நாலு நாள் தான் இருக்கு, புக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த அந்த ரசிகர்கள் கிட்ட இருந்து முந்தைய படங்கள் முந்தைய படங்கள்லாம் vijay படங்கள்லாம் பார்த்தா ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் டிக்கெட் விற்பாங்க. அந்த மாதிரி அரசு விதிகளுக்கு மீறி டிக்கெட் விற்பனையை கண்காணித்து தடுத்தாலே போதும். நீங்க அதிகப்படியா விற்கக்கூடாதுன்னு ரசிகர் மன்றங்களுக்கு உத்தரவு போட்டாலே போதும். பல பேர் அன்றாடம் காட்சிகளா இருக்கிற தீவிர ரசிகர்கள் தன்னுடைய உழைப்பையெல்லாம் அங்க கொடுத்து போய் அந்த படத்தை பார்ப்பதை விட நியாயமான விலையில அவங்க படம் பார்ப்பாங்க. தியேட்டர்களில் நியாயமான விலையில டிக்கெட் வித்தாங்கன்னா ரொம்ப மரியாதைக்குரிய மனிதராக அடுத்த கட்டத்தில் நகருவாரு. ஊழலை ஒழிப்பேன்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம அதை செயல்படுத்தி காட்டுறாருன்ற பேரும் விஜய்க்கு வரும். இதையெல்லாம் vijay கவனத்தில் எடுப்பாரா அப்படின்றது தான் மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின். அவர் வந்து சினிமாவிலிருந்து அந்த அவர் அவருடைய படத்திலிருந்து அந்த பிரச்சனையை தொடங்கினார்னு வச்சுங்களேன், அடுத்தடுத்து அவருடைய கொள்கை கோட்பாடுகள் அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாம் எவ்வளவு தூரம் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும், மக்களுக்காக அவர் என்னென்னலாம் சொல்ல போறாருன்னு நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அது பேசும்போது இதுவும் சேர்த்து பேசுவதற்கு வசதியாக இருக்கும். நம்ம டிக்கெட்ல இருந்து ஆரம்பிக்கிட்டோம். இது வந்து ஒரு அவருக்கு அவருக்கு அவருடைய கவனத்திற்கு போக வேண்டிய அளவுக்கு இதையெல்லாம் நீங்க கொண்டு போய் சேர்த்தாலும் சரிதான். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குற பல பேருக்கும் நிறைய பேர் என்ன பண்றீங்க அப்படின்னா கமெண்ட்ல வந்து ஏதோ வந்து விஜய்க்கு ஹேட்டர் மாதிரியே நம்மளை வந்து சித்தரிக்க ட்ரை பண்றீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. vijay என்கிற ஒரு மனிதருடைய பிரச்சனைகள் இது, இது பாசிட்டிவான விஷயங்கள், இது படத்துல அவர் இப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தை ஒரு விமர்சகராக ஒரு செய்தியாளராக மட்டும்தான் நம்ம பதிவு பண்ணிட்டே இருக்கோம். அப்புறம் நான் கடந்த வீடியோல சில விஷயம் சொல்லியிருந்தேன், யோகி பாபு தொடர்பான ஒரு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் முந்தைய வீடியோவில். அதுல பல பேர் கமெண்ட் நீங்க பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு வந்து இன்னும் இதை விட பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்கு, அதை நோக்கி கவனம் செலுத்துங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. யாரையும் சரியாக பின் பாயிண்ட் பண்ணி தவறாக சொல்லணுன்றதுக்காக அந்த வீடியோ போடலை. வருத்தமான பதிவா இருந்துச்சு. எல்லாரும் ஒரு உயரத்துல இருக்கும்போது நீங்க ஏன் உங்களோட உயரத்தை நீங்களே தரம் தாழ்த்திக்கிறீங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த வீடியோ போட வேண்டிய கட்டாயம் வந்து தவிர மற்றபடி நம்ம அந்த வீடியோ போடணும்னு அவசியம் நமக்கு இல்லை. நமக்கு எப்பவுமே யாரை குறித்தும் மற்றவர்கள் இதே சமூக வலைதளத்துல ப வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற யாரை குறித்தும் நம்ம வந்து எதையுமே பேசுவதற்கு நம்ம ஆள் இல்லை, நம்ம அதுக்கு தயாராகவும் இல்லை. இன்னொரு விஷயம், இது என்டர்டைனிங் ஃபீல்டு. இதுல கிடைக்கிற தகவலை உங்களோட பகிர்ந்துக்கும் போது எனக்கும் அது ஒரு மகிழ்ச்சியை தரும், கேட்கிற உங்களுக்கும் மகிழ்ச்சியை தரும். பிரயோஜனமான விஷயத்தை மட்டும் பேசணும்னா நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.